நம்ம இலக்கியா சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியல்ல வரப்போற எபிசோட்ல என்னுடைய அண்ணனையும் என்னுடைய அண்ணியும் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு கண்டிப்பா நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தே தருவேன் அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம கார்த்திக் கிளம்பியிருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் எங்கடா தங்குறது நைட்டுக்கு அப்படின்ற மாதிரி ரொம்பவுமே கஷ்டப்பட்டு தேடி தெரிஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னாக்கா ஆளுக்கு ஒரு திசையில இருக்காங்க. அதே சமயத்துல கண்டிப்பா நம்ம கார்த்திகை பாராட்டியே ஆகணும் அப்படின்னு தான் வந்து சொல்லுவோம். எல்லாரும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சூப்பர் கார்த்திக் அப்படின்னு கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம கார்த்திக்குடைய மனசு இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம யாருமே வந்து எதிர்பார்க்கல. நம்ம ஜானகி அம்மாவுடைய மனசு அப்படியே நம்ம கார்த்திகிட்ட இருக்கு அப்படின்னே வந்து சொல்லணும். ஏன்னா இந்த அஞ்சலி ஏதாச்சும் சொல்லி நம்ம கார்த்திகை வந்து மயக்கிறவா, நம்ம கார்த்திக்கு எனக்கம் வீட்லயே வந்து இருந்துருவாங்க, நம்ம கௌதம் சாரை தேடி வரமாட்டாங்க அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா நம்ம கார்த்திக் வந்து அப்படி இல்லாம இந்த அஞ்சலியை மிரட்டிட்டு அதே சமயத்துல இந்த பைரவி கிட்டயே சொல்றாங்க, இதை பாருங்க, நான் வந்து என்னுடைய அண்ணனையும் என்னுடைய அண்ணியும் நான் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரதான் போறேன், உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் பையனுக்கு பயங்கரமான ஆவேசத்துல வீட்டு விட்டு வந்து கிளம்பியிருக்காங்க. நைட்டு ஃபுல்லா பையனுக்க தேட போறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் பையனுக்கு எப்படியோ ஒரு வழியா வாட்ச் அடமானம் வச்சாச்சு பையனுக்கு ஒரு வேளை வந்து சாப்பிட்டுட்டாங்க. இப்போ தங்குறதுக்கு என்னடா பண்றது அப்படின்னு மாதிரி தேடிட்டு இருக்கும்போது தான் அந்த கடவுளை பார்த்து பையனுக்கு ஒரு செக்ரட்டரி மூலியமா ஒரு இடத்த பையனுக்கு கொடுக்குறாங்க. அந்த இடத்துல போயிட்டு நைட்டுக்கு வந்து தங்கிக்கிறாங்க. ஆனா அந்த இடத்துல பையனுக்கு தூங்க முடியல. ஏதோ ஒரு நைட்டு ஃபுல்லா பையனுக்கு கொசு கடியில படுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பையனுக்கு விடியுது. என்னடா பண்றது, இந்த நேத்து எப்படியோ கையில இருந்த வாட்சி வச்சு வந்து சாப்பிட்டோம், இதுக்கப்புறம் சாப்பிடணும், இதுக்கப்புறம் நமக்குன்னு ஒரு குடும்பம் வேணும், நமக்குன்னு ஒரு இடம் வேணும் அப்படின்ற மாதிரி நம்ம கவுன்சிலர் பையனுக்கு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்காக பையனுக்கு நான் வந்து இப்போ ஜீரோலேருந்து ஆரம்பிக்க போறேன், எனக்குன்னு ஒரு வேலையை வந்து நான் தேடிக்க போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம கௌதம் சார் ஒரு பக்கம் கிளம்புறாங்க. இன்னொரு பக்கம் நான் மட்டும் எதுக்கு சும்மா இருப்பேனா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம இலக்கியாவும் பையனுக்கு உங்க கூடயே நானும் ஏதாச்சும் ஒரு வேலைக்கு வரேன், ரெண்டு பேரும் வந்து சேர்ந்து முன்னேறுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பையனுக்கு வேலையை வந்து தேட போறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம நம்ம கார்த்திக் பையனுக்கு எப்படியாச்சும் என்னுடைய அண்ணனை கண்டுபிடிச்சே ஆவான் அப்படின்னு நைட்டு ஃபுல்லாக தேடுறது மட்டும் இல்லாமல் மறுநாள் காலையிலையும் பையனுக்கு தேடலை பையனுக்கு ஆரம்பிக்க போறாங்க. உண்மையிலேயே நம்ம கார்த்திக் பையனுக்கு சூப்பர் மனசு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். நம்ம கார்த்திக் பையனுக்கு நைட்டு ஃபுல்லாக வந்து தேடுறாங்க. மறுநாள் பையனுக்கு ஓயாம பையனுக்கு தேடிட்டே வந்து இருக்க போறாங்க. நம்ம கௌதம் சாரும் பையனுக்கு யாருக்கிட்டையும் வந்து ஹெல்ப் கேட்டுறக்கூடாது. இதுக்கு முன்னாடி நம்ம கௌதம் என்டர்பிரைசஸ் என்ற கம்பெனி பேரை வச்சு யாருக்கிட்டையும் வேலையை வந்து கேட்கக்கூடாது, தன்னுடைய திறமைக்கு நம்ம வந்து வேலை தேடிக்கலாம் அப்படின்னு மாதிரி நம்ம கௌதம் சார் பையனுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலையும் வந்து வேலை கேட்குறாங்க. நம்ம கௌதம் சாரோடைய திறமைக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அதுக்கு வந்து எந்த ஒரு எந்த ஒரு கேள்விக்குறியும் வந்து கிடையவே கிடையாது. கண்டிப்பாக நம்ம கௌதம் சாருக்கு வரப்போகிற எபிசோடில் வந்து வேலை கிடைக்க போகுது. நம்ம இலக்கியாவும் பையனுக்கு ஏதோ ஒரு வேலையை வந்து செய்ய போகிறாங்க. ரெண்டு பேரும் வேலையை செஞ்சு அதில் வச்சு ஃபஸ்ட்டு பையனுக்கு ஒரு ரூம் எடுக்க போகிறாங்க. அதுக்கப்புறமா பையனுக்கு அவங்க சாப்பிட போகிறாங்க. இந்த மாதிரி ரொம்பவுமே பையனுக்கு சந்தோஷமாக தான் வந்து குடும்பத்தை வந்து நடத்த போகிறாங்க. அதுக்கப்புறமா தான் நம்ம கார்த்திக் பையனுக்கு நம்ம கௌதம் சாரை தேடி கண்டுபிடிச்சி வந்து பேச போகிறாங்க. நம்ம ஜானகியம்மா அவ்வளோ பேசி அவ்வளோ கதையே வந்து முடியல. நம்ம கார்த்திக் பேசினா மட்டும் நம்ம கௌதம் சார் மனசு மாறிடுவாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடையவே கிடையாது. சரி, நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சார் வீட்டுக்கு போகவே மாட்டாங்களா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக போவாங்க. இந்த அஞ்சலி எப்போ அந்த வீட்டு விட்டு வெளியே போகிறாங்களோ அப்பதான் நம்ம இலக்கியாவும் நம்ம கௌதம் சாரும் மறுபடியும் அந்த வீட்டுக்கு வந்து போவாங்க. அதனால இந்த அஞ்சலி எப்போ அந்த வீட்டை விட்டு வெளியே போவாங்க அப்படின்னு காத்துட்டு இருப்போம். அதுக்கு காரணமும் யார் இருக்க போறாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பைரவிக்கு உண்மை தெரிய வரும்போது இந்த பைரவி அந்த அஞ்சலியை பையனுக்கு அடிச்சு வரட்ட போறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.